நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போது கடைசியாக இருந்த ஒருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து குத்துயிரும் கொலையுயிருமா இருக்கானே, அவனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதுலேருந்து தப்பிக்க முடியும்? அதாவது அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண் முழிச்சாதான் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காரு. அதே சமயம் அவன் இப்போது கண் முழிக்கலனாலுமே கூட கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம விக்ரம் கண்டிப்பாக சீக்கிரமாக முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் சரியான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து கண் முழிப்பான், அவன் கோமா ஸ்டேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போது வெளியே வந்தவன் கடைசியில் எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும் சார், யார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவனாண்டியை கொல்ல சொன்னது அப்படிங்கிற வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும், நான் இப்போவே நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சாராம். இதை கேட்டதும் நம்ம விக்ரம் பயங்கர அதிர்ச்சியாக போகிறாங்க. ஏன்னா அந்த மாயா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது தான் நம்ம விக்ரம் வந்துட்டு பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஜெயிலர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் செஞ்ச ஒரு நல்ல காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுடி கூட ஏதோ அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்ஸ் பழகுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழகிட்டு இருந்தது தான். அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது ஒரு டைமு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த சிவனாண்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல சொல்கிறாங்க அந்த மாயா மேடம் அப்படின்றப்ப வந்து கேட்கும்போது தான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சுருக்கான். அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் கிட்ட இந்த ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோமா ஸ்டேஜ்லேருந்து வெளியவே வரமாட்டான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கும்போது அவன் இப்போது எந்திரிக்கிறது மட்டும் இல்லாமல் விக்ரம் சார் நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், எப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டாங்களோ இதுக்கப்புறமும் நான் உண்மையை சொல்லாமல் இருந்தால் வேலைக்கே ஆகாது. ஏன்னா என்ன என்னோட உயிர் போனாலும் பிரச்சனை கிடையாது, உண்மை சாகக்கூடாது, நான் அவங்கள நல்லவங்க, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணுவாங்க, அவங்கள நம்புறவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த லேடியை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னது, அதாவது கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சான். சரிடா, யார் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது, அந்த லேடியை உனக்கு தெரியுமா, என்ன ஏதுன்றதை எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறா அப்படின்னு கேட்கும்போது தான் இப்போது நம்ம விக்ரம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சான். அதாவது அந்த லேடியை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜெயிலர் மூலியமாக தான் தெரியும் சார், ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு விஷயம் அப்படின்னா என்கிட்ட தான் அந்த ஜெயிலர் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்வேன். இதுக்கு முன்னாடி அடிச்சு போடுறதோ கை கால் முறிச்சு போடுறதோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சிவனாண்டியை மட்டும் உயிரோடவே விடக்கூடாது, கொன்னுடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி அந்த செட்டப் எல்லாத்தையுமே பண்ண சொன்னாங்க. அங்கே எழுதுனது எல்லாமே நான் தான், எல்லா உண்மையுமே நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சான். அது மட்டும் இல்லாமல் அவங்க பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கு அவங்கள முகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகமும் இல்லை. ஆனால் அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாயா, ஜெயிலர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாயாவுக்கு ஃப்ளாஷ்பேக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அதில் உங்களுக்கும் மாயாவை நல்லாவே தெரியும், அதே மாதிரி உங்கள் ஒய்ஃப் இனியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுமா அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்ரமுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. நம்ம விக்ரமுக்கு தெரிஞ்ச ஒரே மாயா இந்த மாயா தான். இந்த மாயாவை உண்டு இல்லைன்னு பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.